என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. மூணு கமா ரெண்டு புள்ளி ஏழு மற்றும் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பதின் மீசிமா எல்சிஎம் காண்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி புள்ளி வச்சு கொடுத்துட்டா ரொம்ப சிரமங்க. இது நம்ம எப்படி மாத்திக்கலாம்னா பின்னமா மாத்திக்கலாம். எப்படி? அதாவது ஃபர்ஸ்ட் பாருங்களேன், இப்போ மூணு இருக்கா, இந்த மூணுக்கு கீழே எப்பவுமே ஒன்று இருக்குன்னு அர்த்தம். நான் ஒன்று போட்டுக்கிட்டேன், சரியா? நெக்ஸ்ட் இங்க பாருங்க, ரெண்டு புள்ளி ஏழு புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் நம்பர்ஸ் இருக்குதுன்னு பாருங்க. புள்ளிக்கு அப்புறம் ஒரே ஒரு நம்பர் ஏழு தான் இருக்குது. அப்ப என்ன பண்ணுங்க, அப்படியே அந்த புள்ளி நீக்கி இருபத்தி ஏழுன்னு எழுதிங்க. புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்கு? ஒன்னே ஒன்று தான். அப்போ ஒரு ஜீரோ போட்டுங்க. ஒரு ஜீரோனா பத்து, அவ்வளோதான். நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இங்க பாருங்க, ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குன்னு பாருங்க. ரெண்டு டிஜிட் இருக்கு, ஜீரோன்னு ஒன்று, ஒன்பதுன்னு ஒன்று. அப்போ நீங்க என்ன பண்ணுங்க, இந்த ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பதை ஜஸ்ட் முழு நம்பரா ஒன்பதுன்னு எழுதிக்கலாம். எழுதிக்கிட்டு இப்போ புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருந்துச்சுன்னு சொன்னேன், ரெண்டு. அப்போ ரெண்டு ஜீரோ போட்டுங்க, அதாவது நூறு, அவ்வளோதாங்க. இப்போ என்ன பண்ணுங்க, கொஸ்டின்ல எல்சிஎம் கேட்டிருக்காங்க இல்லையா, அப்போ மேலே இருக்கிற மூணு இருபத்தி ஏழு ஒன்பது, இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சாவே ஆன்சர் போடலாமா? பாருங்க, மூணு இருபத்தி ஏழு ஒன்பது கரெக்டா. இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கலாம். எல்சிஎம்க்கான கான்செப்ட் என்ன சொன்னேன், எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தா ஒரு ஸ்டெப் இறக்கலாம், கரெக்டா? அப்போ இங்க பாருங்க, மூணு இருபத்தேழு ஒன்பது மூணுமே மூணு வாய்ப்பாட்டில் வருது. அப்போ நான் மூணு வாய்ப்பாடு எடுத்துட்டு ஒரு மூணு மூணு ஒன்பது மூணு இருபத்தேழு மூணு மூணு ஒன்பது அப்படின்னு எழுதிக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ நமக்கு புதுசாக ஒன்று ஒன்பது மூணுன்னு கிடச்சிருக்கு. இந்த மூணுல மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறக்கலாம். அப்படி பார்த்தா ஒன்பது மூணு மூணு வாய்ப்பாட்டில் வருது ரெண்டு நம்பர். அப்போ ஒன்று அப்படியே இறக்கிறேன், ஒம்போதுனா மூணு ஒம்பது ஒரு மூணு மூணு, அவ்வளோதான். இப்போ புதுசாக நமக்கு ஒன்று மூணு ஒன்றுன்னு கிடச்சிருக்கு. இதில் மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறக்கலாம். பட் இதில் வந்து ஒன்றா வாய்ப்பாடுன்னும் போது விட்டுலாம், ஓகேவா? இப்போ வெளியே இருக்குது பாருங்க, அவுட்டரில் இருக்கிற அந்த நம்பரை பெருக்கணும், இதுதாங்க எல்சிஎம். அப்போ அங்க பாருங்க, மூணு மூணு ஒன்பது ஒன்பது மூணு இருபத்தி ஏழு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இருபத்தி ஏழு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ரொம்ப ஈஸி. புரியலையே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாடல்ல நான் என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் இங்க பாருங்க, புள்ளி எத்தனை புள்ளி வச்சிருக்காங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லி கொடுக்க போறேன், ஃபுல்லா பாருங்க. ரெண்டு விதமான கேள்விகள் எடுத்துட்டு வந்திருக்கேன், சரிங்களா? ஸோ இது என்ன கிளாஸ் அப்படின்னு கேட்டா, வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல மூணாவது டைப்ல அஞ்சாவது கிளாஸ் வந்தாச்சு. இன்னைக்கான கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்டாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட் பா? ஸோ நான் என்ன பண்ணுறேன், முதல்ல கொஸ்டின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்னு சொல்கிறேன். ரொம்ப ஈஸி, சரிங்களா? ரெண்டு விதமாக இருக்க கொஸ்டின் எடுத்துருக்கேன். அதாவது எல்சிஎம்ல அஞ்சு கேள்வி, ஹெச்சிஎஃப் அஞ்சு கேள்வி. அதுலயும் இங்க பாருங்க, பின்னமே கொடுத்தா அது எப்படி போடலாம், தசம பின்னம் புள்ளி வச்சு கேட்டாங்கன்னா அதை எப்படி போடலாம் அப்படின்றது நீட்டாக சொல்ல போறேன். இந்த ஒரு வீடியோ போதும் இந்த டைப்புக்கு, சரிங்களா? ஸோ எதுக்கு இத்தனை வாட்டி சொல்றேன்னா ஃபுல்லாக பாருங்க, புரியும் சொல்ல வரேன். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ரெண்டு பை அஞ்சு கமா மூணு பை அஞ்சு மற்றும் ஒன்று பை ரெண்டின் மீ போ மா எல்சிஎம் என்ன? ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இது எப்படி எழுதுனா ரெண்டு பை அஞ்சு, மூணு பை அஞ்சு, ஒன்று பை ரெண்டு இதான் கொடுத்துருக்காங்க. இது எப்படி இருக்குது? பின்னத்தில் இருக்கு. மேலே கீழே நம்பர் வந்தால் அது பின்னம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. பின்னத்தில் கொடுத்துட்டு எல்சிஎம் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி பின்னத்தில் கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப்பும் கேட்பாங்க. அந்த கேள்வியும் கீழே இருக்கு. ஸோ இதில் இப்போ என்ன கேட்டிருக்காங்க? எல்சிஎம். ஓகேவா? எல்சிஎம் கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஈக்குவல் டு எல்சிஎம் வைங்க. என்ன இங்கே கொஸ்டின்ல கேட்டிருக்காங்களோ அதையே ஈக்குவல் டு கண்ணாண்டியும் வைங்க. ஓகே, இப்போ எல்சிஎம்னா எல்சிஎம் ஈக்குவல் டு கண்ணாண்ட வச்சுட்டேன். எல்சிஎம்க்கு ஆப்போசிட் எவன்? ஹெச்சிஎஃப். அவனை தூக்கி கீழே போடுங்க, ஹெச்சிஎஃப். இவ்வளோதான் இங்கே ஃபார்முலா. இவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. என்ன கேட்குறாங்களோ எல்சிஎம் கேட்டால் மேலே எல்சிஎம் வைங்க, கீழே அதுக்கு ஆப்போசிட் ஹெச்சிஎஃப் வைங்க. சப்போஸ் ஹெச்சிஎஃப் கேட்டாங்கன்னா மேலே ஹெச்சிஎஃப் வைங்க. என்ன கேட்குறாங்களோ அதே மேலே வச்சுங்க, அதுக்கு ஆப்போசிட் கீழே வைங்க. அப்போ மேலே ஹெச்சிஎஃப் கீழே எல்சிஎம். புரியுதா? ஸோ இப்போ எல்சிஎம்னா ஈக்குவல் டு எல்சிஎம் அப்படின்னு மைண்டில் ஞாபகம் வச்சுங்க, கீழே ஆப்போசிட் போடுங்க. சரிப்பா, ஓகே, இந்த ஃபார்முலா புரியுது. இப்போ இதை வச்சு என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டா ஒன்றும் இல்லைங்க. இப்போ பாருங்களேன், மேலே இங்கே பாருங்க ரெண்டு மூணு ஒன்றுன்னு இருக்கா, அதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். கீழே அஞ்சு அஞ்சு ரெண்டுன்னு இருக்கா, இதுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி மேலேயும் கீழேயும் வச்சு சுருக்கணும் ஆன்சர், அவ்வளோதான் ஸ்டெப்பு. புரியுதுங்களா? புரியுதுப்பா. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல்ல எல்சிஎம் கண்டுபிடிப்போம். ரெண்டு மூணு ஒன்று, சரிங்களா? இப்போ இது வந்து அழிச்சிடலாமா? இது வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கு, இடம் இல்லை, சரிங்களா? அதனால இதை அழிச்சு விட்டேன். மொத்தம் அஞ்சுச்சா இருக்குது. இங்கே பாருங்க ரெண்டு, இங்கே பாருங்க ரெண்டு மூணு ஒன்று. இதுக்கு நான் என்ன பண்ணேன், எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம்முக்கான தேரி என்ன? எத்தனை நம்பர்னா கொடுக்கட்டுங்க, அதில் மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறக்கலாம். அப்போ ரெண்டு மூணு ஒன்று, ஒன்று கூட வராதே, அடக்கடவுளே. ஸோ அப்படி வரலன்னா இருக்கிற நம்பரை அப்படியே பெருக்குங்க, என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பெருக்குங்க. ஒருவேளை மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறக்கலாம். எதுவுமே வாய்ப்பாடில் வராது மூணு நம்பருமேனா அந்த மூணு நம்பரும் பெருக்கணும். அப்போது ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு, ஆறு ஒன்று ஆறு தான் வரும், ஆறு அப்படின்னு போட்டுக்கிட்டேன். இப்போ புரியுதுங்களா? ரைட்டு. நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இப்போ கீழே அஞ்சு அஞ்சு ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். அஞ்சு அஞ்சு ரெண்டு, இதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? ஹெச்சிஎஃப் கீழே இருக்கிறதுக்கு, சரியா? இப்போ ஹெச்சிஎஃப்க்கான தேரி என்ன?
எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வரணும். வரலன்னா ஆன்சர் ஒன்று. அவ்வளோதான் கான்செப்ட். புரியுதா? இப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்க? அஞ்சு அஞ்சு ரெண்டு மூணு நம்பர் கொடுத்துருக்காங்களா? மூணுமே ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் மட்டும்தான் ஒரு ஸ்டெப் இறங்கும். ஆ அப்படி வரலன்னா ஆன்சர் ஒன்று. ஸோ அப்போ இந்த அஞ்சு அஞ்சு ஒன்றுக்கு ஹெச்சிஎஃப் ஒன்று. இப்போ பாருங்க, L C M ஆறுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இங்கே பாருங்க, இங்கேருந்து போடலாமா? H C F வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இருங்க, கலர் மாற்றிக்கிட்டு பிளாக் கலர். இங்கே பாருங்க, H C F ஒன்று கண்டுபிடிச்சினா L C M ஆறுன்னு கண்டுபிடிச்சினா அப்போ ஆறு பை ஒன்று. கீழே ஒன்று இருந்தால் அதை எடுத்துக்க தேவையில்லை. அப்போ ஆறு, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதான். அடக்கடவுளே, ஈஸியாக தான் இருக்குது. ஈஸி தாங்க, ரொம்ப ஈஸி. ஓகேவா? புரியுதுங்களா? இப்போ பாருங்க, அடுத்த கேள்வி. இது பார்த்தீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்போ ரெண்டாம் மாதம் தான் எக்ஸாம்லவும் கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிஎன்பிஎஸ்சியில் கேட்டு வச்சிருக்காங்க. என்ன? ரெண்டு பை மூணு கமா மூணு பை அஞ்சு கமா நாலு பை ஏழு மற்றும் ஒன்பது பை பதிமூணு. சரிங்களா? எவ்வளோ நம்பர்ப்பா? இன் மீ போ மா L C M கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? புரியுதுங்களா? ரைட். இப்போ இந்த மாதிரி L C M H C F டாபிக்ல கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்ஸ் வந்து பின்னத்தில் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணோம், அதுக்கு ஒரு ஃபார்முலா எழுதணும். இது ஃபார்முலா மக்கப்லாம் கிடையாது, ஈஸி தான். இங்கே என்ன கேட்டிருக்காங்க? L C M. அப்போ L C M கேட்டால் ஈக்குவல் டு L C M வச்சுக்கணும். அதே ஓகேவா? வச்சுக்கிட்டு அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற பயப்புள்ளியை கீழே வச்சுக்கணும். எல்சிஎம்முக்கு ஆப்போசிட் H C F கீழே வச்சுட்டேன். இப்போ இதுக்கு என்ன மீனிங்னா, மேலே இருக்கிற இந்த ரெண்டு மூணு நாலு ஒன்பதுக்கு L C M கண்டுபிடிக்கணும். கீழே இருக்கிற அஞ்சு ஒன் அஞ்சு சாரி மூணு அஞ்சு ஏழு பதிமூணுக்கு H C F கண்டுபிடிக்கணும். அவ்வளோதான். புரியுதா? இதை கண்டுபிடிச்சி நீங்கள் மேலே கீழே வச்சு சூருக்குன்னா ஆன்சர்பா. அவ்வளோதான். பெருசாலாம் வராதுங்க, சிம்பிளாக தான் இருக்கும். சரிங்களா? போடலாமா? இப்போ கீழே கத்தி இங்கே அழிச்சிடுறேன். இதை அழிச்சிட்டு இங்கே பாருங்கள், மொத்தமே அடிச்சாச்சா? இப்போ பாருங்கள், இப்போ மேலே என்ன நடக்குது? ரெண்டு மூணு அதுக்கப்புறம் நாலு ஒன்பது இதான்பா இருக்குது. சரிங்களா? இதுக்கு என்ன பண்ணுங்க, மேலே இருக்கிற நம்பரு L C M கண்டுபிடிக்கணும். கரெக்டா? எல்சிஎம்க்கான தேரி என்ன? மினிமம் எத்தனை இருக்கட்டும், மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும். அப்போ ரெண்டு மூணு நாலு ஒன்பது, நீங்கள் ரெண்டாவது வாய்ப்பாடு ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறேன். சரிங்களா? ரெண்டாவது எடுத்தா அங்கே பாருங்க, ஒரு ரெண்டு ரெண்டுன்னு வரும். மூணு வந்து ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது, அப்படியே இறக்கணும். நாலு வந்து ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும், ஈ ரெண்டு நாலுன்னு வரும். ஒம்பது வந்து ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது, அப்படியே இறக்கணும். சரிங்களா? புரியுதா? ஓகே. இப்போ புதுசாக ஒன்று மூணு ரெண்டு ஒம்போதுன்னு கிடச்சிருக்கு. இந்த நம்பரு மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்து ஒரு ஸ்டெப் இறங்கும். இந்த மூணு ஒன்பது ஒன் மூணு வாய்ப்பாட்டில் வருது. கரெக்டா? அதனால் நான் மூணு எடுத்துக்கிட்டேன். இதான் L C M. சரிங்களா? இப்போ பாருங்க, ஒன்று அப்படியே வந்துடும், மூணு வந்து ஓர் மூணு மூணுன்னு வரும், ரெண்டு ரெண்டா இது மூணு வாய்ப்பாடில் வராது, ரெண்டாவது வாய்ப்பாடில் தான் வரும். அதனால அந்த ரெண்டு அப்படியே வந்துடும். புரியுதா?
ஒம்பது வந்து பார்த்தா மூணு ஒன்பதுன்னு வரும். கரெக்டா? கரெக்ட். இப்போ புதுசாக ஒன்று ஒன்று ரெண்டு மூணுன்னு கிடச்சிருக்குது. கரெக்டுங்களா? கரெக்ட். இப்போ இங்கே நம்ம இந்த நாலு நம்பரில் மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். அப்படி பார்த்தா நமக்கு ரெண்டு மூணு பக்கத்து பக்கத்தில் இந்த வாய்ப்பு ஒன் டூ த்ரீ அப்படின்னு வந்துட்டாவே ஒரே வாய்ப்பாட்டில் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ எல்சிஎம்முக்கு வெளி அவுட்டரில் இருக்கிற இந்த நம்பர்ஸ் அப்படின்னா ஆன்சருங்க. கரெக்டா? ஈர் மூணு ஆறு, இங்கே பக்கம் ஆறு, ஈர் மூணு ஆறு, ஆறு ஆறு முப்பத்தாறு. அப்போது எல்சிஎம் முப்பத்தாறுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். புரியுதா? புரியுது. இப்போ அடுத்தது இங்கே பாருங்க, மூணு அஞ்சு ஏழு பதிமூணுன்னு கீழே இருக்குது. இதுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். நான் இங்கே சொல்கிறேன் பாருங்க, ஏன்னா ஸ்டெப் எழுத வேணாம். ஏன்னா ஹெச்சிஎஃப்கான தியரி என்னன்னா எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்களோ அத்தனையும் ஒரு வாய்ப்பாடில் வரணும். இப்போ மூணு அஞ்சு ஏழு ஒன் பதிமூணு நாலு நம்பர் இருக்குது. நாலுமே ஒரு வாய்ப்பாடில் வந்தால் மட்டும்தான் ஒரு ஸ்டெப் இறங்கும். ஒரு நம்பர் வரனா கூட ஆன்சர் ஒன்றாயிடும். புரியுதா? அப்போ அஞ்சு ஏழு பதிமூணு இதெல்லாம் பார்த்தா பிரைம் நம்பர் மாதிரி இருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பாட்டில் வராது, வாய்ப்பே இல்லை. அப்போ ஒன்று தான் வரும். கரெக்டாக பாருங்கள், நான் ஸ்டெப்பே எழுதலை, இங்கே மனசுலேயே போட்டேன். அப்போது எல்சிஎம் எனக்கு இங்கே பாருங்கள், எல்சிஎம் முப்பத்தி ஆறுன்னு கிடச்சிச்சு. ஹெச்சிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு கிடச்சிருக்கு. இங்கே நம்ம என்ன பக்கத்தை இது பண்ணோம், இங்கே எல்சிஎம் கேட்டாங்கன்னா மேலே எல்சிஎம் வைங்க, கீழே ஹெச்சிஎஃப் வைங்கன்னு சொன்னேன். அப்படி நான் போட்டுக்கிட்டேன்னா இப்போ கீழே ஒன்று இருக்கிறதால முப்பத்தாறு பை ஒன்று இருக்குது. சரிங்களா? அப்போ முப்பத்தாறு தான் ஆன்சர். புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? பாருங்க, ஆப்ஷன் டியில் பர்ஃபெக்டாக இருக்கு. அவ்வளோதாங்க. சரியா? சிம்பிளான கணக்கு தான். ஓகேங்களா? இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், நீங்களே ஒர்க் அவுட் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ரெண்டு பை மூணு ஒன்பது பை நா நான் இருங்க இருங்க இந்த இடத்துல தப்பாக சொல்லிட்டேன், சாரி. ரெண்டு பை மூணு கமா நாலு பை ஒன்பது கமா அஞ்சு பை ஆறு கமா ஏழு பை பன்னிரெண்டின் மீ போ மா எல்சிஎம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ ஒன்று பை பதினெட்டு, பி ஒன்று பை முப்பத்தி எட்டு, சி முப்பத்தஞ்சு டிவைட் பை ஒன்பது, டி நூற்றி நாற்பது டிவைட் பை மூணுன்னு கொடுத்துருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வரும். இல்லை எனக்கு புரியலன்னா இந்த கொஷினை அப்படியே நிறுத்திட்டு இப்போ அடுத்த கேள்வி பாருங்க. கொஞ்சம் ஒன்று அடுத்த ரெண்டு கண்ணுக்கு பார்த்தா உங்களுக்கு தெளிவாக புரியும். சரிங்களா? இது பாருங்க, நாலாவது கேள்வி. ரெண்டு பை மூணு கமா நாலு பை ஐந்து மற்றும் ஆறு பை இருபத்தி ஐந்தின் மீ போ வா ஹெச்சிஎஃப் யாது அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுங்க, முதல்ல எழுதிக்கலாம். ரெண்டு பை மூணு நாலு பை அஞ்சு, ஆறு பை இருபத்தஞ்சு. கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? ஹெச்சிஎஃப். ஹெச்சிஎஃப்னா உங்களுக்கு புரியறதுக்காக முதல்ல ஹெச்சிஎஃப்னு எழுதுங்க, சரிங்களா? முதல் நீங்கள் பார்க்க வேண்டியது எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. பின்னத்தில் கொடுத்துட்டாவே நீங்கள் என்ன கொஸ்டினில் கேட்டிருக்காங்க? ஹெச்சிஎஃப். அதை எழுதிக்குங்க. அதுக்கு ஈக்குவல் டு அதே ஹெச்சிஎஃப் எழுதுங்க. புரியுதா? இங்கே என்ன எழுதுறீங்களோ அதுதான் ஈக்குவல் டுக்கு அண்ணாண்டி எழுதணும். எழுதிட்டு கீழே ஹெச்சிஎஃப்க்கு ஆப்போசிட்டாக இருக்கிற அந்த பயப்புல எல்சிஎம் வைங்க. அவ்வளோதான் ஃபார்முலா. முடிஞ்சிருச்சா? அடடா, ஈஸிப்பா. இப்போ ஞாபகம் வச்சுக்கலாம் இல்லையா? ரைட். இப்போ ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்? இங்கே பாருங்க, மேலே இந்த ரெண்டு நாலு ஆறுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். கீழே இருக்கிற மூணு அஞ்சு இருபத்தஞ்சுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி இங்கே இருந்து அப்ளை பண்ணால், அதாவது சு போட்டு சுருக்குனா ஆன்சர், சரிங்களா? இப்போ பாருங்க, இதை அழிச்சு விட்டேன். அழிச்சிட்டு நான் என்ன பண்ணுறேன், இருங்க இதை அழிச்சிடலாம். ஏன்னா இது இது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. இதை மட்டும் அழிச்சு விட்டு வாங்க இப்போ போடுவோமா? பாருங்க, ஃபஸ்ட்டு ரெண்டு நாலு ஆறு. இதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? கொஸ்டினில் ஹெச்சிஎஃப் கேட்டிருக்காங்க. ஹெச்சிஎஃப்னா மேலே ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், இதுக்கு ஒரு டானா வகுத்தல் போட்டுறேன். நாலு, இந்த ரெண்டு நாலு ஆறு மூணு நம்பருமே ஒரு வாய்ப்பாடில் வரணும். வந்தால் தான் ஒரு ஸ்டெப் இறங்கும். அப்படி வரலன்னா ஆன்சர் ஒன்றுன்னு ஆயிடும். ஆனால் இங்கே பாருங்க, ரெண்டு நாலு ஆறுன்னு ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும். கரெக்டாக? ஓ ரெண்டு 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 நாலு மூணு ரெண்டு ஆறு. கரெக்டா? கரெக்டுப்பா. நெக்ஸ்ட்டு இப்போ ஒன்று ரெண்டு மூணு கிடச்சிருக்கு. இந்த ஒன்று ரெண்டு மூணு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கிறோம். மூணு நம்பருமே ஒரே வாய்ப்பாடில் வரணும். ஆனால் ஒன்று ரெண்டு மூணுன்றது பக்கத்து பக்கத்து நம்பர். பக்கத்து பக்கத்து நம்பர் வந்தாவே ஒரு வாய்ப்பாட்டில் வரவே வராது, வாய்ப்பே இல்லை ராசா. அப்போ இதோட ஃபங்க்ஷன் நின்று போச்சு. இங்கே அவுட்டரில் வெளியே இருக்குது பாருங்க, அதுதான் ஆன்சர் ரெண்டு. அவ்வளோதான். கீழே இருக்கிற நம்பர்லாம் எடுக்கக்கூடாது, எல்சிஎம்முக்கு தான் கீழே இருக்கிறது எடுக்கணும். ஓகேவா? புரியுதுங்களா? புரியுது. அப்போ என்ன ஆகுது? ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிட்டேன் ரெண்டு. நெக்ஸ்ட் இப்போ எல்சிஎம் கண்டுபிடிக்கலாம். மூணு அஞ்சு இருபத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, இது அழிச்சிடலாமா? இதை நம்ம போட்டோம் இல்லையா, இடம் இல்லைல்ல, இது மட்டும் அழிச்சிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், மூணு அஞ்சு இருபத்தஞ்சு இதுக்கு நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்க போகிறோம். எல்சிஎம்முக்கான தேரி என்ன? இவன் எத்தனை நம்பர்னா கூத்துக்குப்பா, மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறக்கலாம். ஓகேவா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே பாருங்க, ரொம்ப ஈஸி. அஞ்சாவது வாய்ப்பாடில் ஃபஸ்ட் எடுக்கலாமா? மூணு அஞ்சாவது வாய்ப்பாடில் வராது, அப்படியே இறக்கிட்டேன். ஓரஞ்சு அஞ்சுன்னு வரும், ஐயஞ்சு இருபத்தஞ்சுன்னு வரும். கரெக்டா? ரைட். இப்போ அடுத்ததா கீழே மூணு ஒன்று அஞ்சுன்னு ஒரு புதுசாக மூணு நம்பர் கிடச்சிருக்கு. இந்த மூணு நம்பரில் மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறக்கலாம். ஆனால் மூணு ஒன்று அஞ்சுன்றது எதுவுமே ஒரு வாய்ப்பாடில் வராது. அதனால் இந்த டானா வகுத்தில் எடுத்துட்டு இங்கே பாருங்க, அவுட்டரில் இருக்கிற எல்லா நம்பரையும் பெருக்கணும், அதுதாங்க L C M. ஓகேவா? அப்போ பாருங்க, மூவஞ்சு பதினஞ்சு, இல்லை இப்படி போடுறோம் பாருங்க, ஈஸி பெருக்கிறதுக்கு. ஐயஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சி மூணு எழுபத்தஞ்சு. ஏன்னா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது, ஐம்பதும் ஒரு இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு, கரெக்டா? அப்போது இங்கே என்ன பாருங்க, மேலே ஹெச்சிஎஃப் ரெண்டு, கீழே L C M எழுபத்தஞ்சு, அவ்வளோதான். கரெக்டா? இப்போ சுருக்கு முடிஞ்சால் சுருக்குங்க, இல்லைன்னா ஆன்சர் போய் ஆப்ஷனில் பார்த்தா ரெண்டு பை எழுபத்தஞ்சு பர்ஃபெக்டாக வந்துருச்சு. ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி. தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்த கேள்வி போலாமா? அடுத்தது இங்கே பாருங்க, ஐந்தாவது கேள்வி. ஒன்று பை ரெண்டு கமா ஒன்று பை மூணு கமா ரெண்டு பை மூணு கமா மூணு பை நாலு மற்றும் நாலு பை ஐந்தின் மீ போ வா ஹெச்சிஎஃப் கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டு இருக்காங்க. ரொம்ப ஈஸிங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, அதை பாருங்க, நல்லா கவனிங்க. இப்போ என்னென்ன கொடுத்தா ஒன்று பை ரெண்டு, ஒன்று பை மூணு, ரெண்டு பை மூணு, மூணு பை நாலு, நாலு பை அஞ்சு. அடேங்கப்பா நிறைய இருக்குது. மொத்தம் அஞ்சு நம்பர் இருக்குது. சரிங்க, அஞ்சு செட்டு. இப்போ இந்த மாதிரி பின்னத்தில் வந்துட்டு ஹெச்சிஎஃப்ஓ எல்சிஎம்ஓ கேட்டாங்கன்னா நான் என்ன சொன்னேன், இப்போ என்ன கேட்டிருக்காங்க, ஹெச்சிஎஃப் கேட்டிருக்காங்க. அப்போ ஈக்குவல் டு ஹெச்சிஎஃப்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? வச்சுக்கிட்டு இங்கே ஹெச்சிஎஃப்க்கு ஆப்போசிட் கீழே வச்சுக்கணும் L C M. இதான் ஃபார்முலா. அப்போது இங்கே என்ன கான்செப்ட்னா, மேலே இருக்கிற ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலுக்கு ஹெச்சிஎஃப்பும் கீழே இருக்கிற ரெண்டு மூணு மூணு நாலு அஞ்சுக்கு ஹெச்சிஎஃப் இது எல்சிஎம்மும் கண்டுபிடிக்கணும். கரெக்டா? மேலே ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும், கீழே L C M கண்டுபிடிக்கணும். கரெக்டா? ரைட்டுங்க. இப்போ பாருங்க, இதை அழிச்சிட்டு நம்ம போடுவோமா? போட்டு சுருனா ஆன்சர், அவ்வளோதான். சரிங்களா? ஒரு ஸ்டெப்பு தான், பட்டு கண்டுபிடிக்கணும். மேலே இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்? ஹெச்சிஎஃப் ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு. நல்லா கவனிங்க, ஹெச்சிஎஃப்கான தேரி என்ன? எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். வந்தால் ஒரு ஸ்டெப்பு இறங்கும், வரலன்னா ஆன்சர் ஒன்று. ஆனால் எல்லாமே அடுத்தடுத்த நம்பர், இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஸோ இப்படி அடுத்தடுத்த நம்பர் வந்தால் ஒரே வாய்ப்பாட்டில் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அப்போது ஹெச்சிஎஃப் ஒன்று முடிஞ்சிடுச்சு. பாருங்க, டக்குன்னு போட்டுடலாம். சரிங்களா? அப்போது நான் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிட்டு ஒன்று. இப்போ இதை அழிச்சிடுறேன், ஏன்னா இது இப்போ தேவையில்லை. ஹெச்சிஎஃப் தான் கண்டுபிடிச்சிட்டு இல்லையா, ஒன்று இந்த இடத்துல வச்சுப்போம். நெக்ஸ்ட் இப்போ L C M கண்டுபிடிக்கணும். எதுக்கு? கீழே இருக்கிற நம்பருக்கு ரெண்டு மூணு மூணு நாலு அஞ்சு. இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன கண்டுபிடிக்கணும்? L C M கண்டுபிடிக்கணும். L C M theory என்ன? மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறக்கலாம். அப்படி பார்த்தா முதல் நான் ரெண்டாவது வாய்ப்பாடு எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்க, இது ரெண்டாவது வாய்ப்பில் வரும், இது ரெண்டாவது வாய்ப்பில் வரும், ரெண்டும் நாலும். ஸோ ரெண்டு நம்பர் இருக்கிறதால முதல் நான் ரெண்டாவது வாய்ப்பாடு எடுத்துக்கிட்டேன். சரியா? அப்படி பார்த்தா ஓ ரெண்டு ரெண்டு, மூணு வந்து ரெண்டாவது வாய்ப்பில் வராது இறக்கிறேன். இன்னொரு மூணு ரெண்டாவது வாய்ப்பில் வராது இறக்கிட்டேன். நாலு வந்து ஈரெண்டு நாலுன்னு வரும். அஞ்சு வந்து ரெண்டாவது வாய்ப்பில் வராது அப்படியே இறக்கிட்டேன். சரிங்களா? இப்போ பாருங்க, புதுசாக ஒன்று மூணு மூணு ரெண்டு அஞ்சுன்னு கிடச்சிருக்கு. இந்த அஞ்சு நம்பரில் மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும். அப்போ மூணு மூணுன்னு இருக்கிறதால மூணாவது வாய்ப்பாடில் வரும். அப்படி எடுத்துக்கிட்டா அங்கே பாருங்க, ஒன்று மூணாவது வாய்ப்பில் வராது இறக்கிட்டேன். மூணு வந்து ஒரு மூணு மூணு வரும். ரெண்டாவது ஒரு மூணு மூணு வரும். ரெண்டு வந்து மூணாவது வாய்ப்பில் வராது அப்படியே இறக்கிறேன். அஞ்சு வந்து மூணாவது வாய்ப்பில் வராது அப்படியே இறக்கிட்டேன். அவ்வளோதான், இங்கே முடிஞ்சு போச்சு. இப்போ பாருங்க, நமக்கு கடைசியாக வந்து ஒன்று ஒன்று மூணு அஞ்சுன்னு கிடச்சிருக்கு. இந்த அஞ்சு நம்பரில் மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்துச்சுன்னா ஒரு ஸ்டெப் இறக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே விட்டுட்டு வெளியே அவுட்டரில் இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையும் பெருகுனா அதுதான் L C M. அப்போ என்னென்ன இருக்குது? ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு இந்த ஒன்றுலாம் விட்டுரு, ஏன்னா ஒன்றை விட பெருகுனா அதுதான் வரப்போகுது. ஓகேவா? அடுத்தது மூணு இன்ட்டு அஞ்சுங்க. சரிங்களா? அப்போது ஈர் ஈர் மூணு ஆறு, ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டு அஞ்சு எவ்வளோங்க? பதினெட்டு அஞ்சுன்னா அஞ்சாயிரம் பேரில் உங்களுக்கு பெருக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்க. பதினெட்டில் பாதி ஆகி ஒரு ஜீரோ போட்டுங்க. பதினெட்டுல பாதி ஒம்பது, ஜீரோ போட்டால் தொண்ணூறு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? அப்படிதாங்க. என்னங்க தூங்குறீங்க? ஈஸி தானுங்க. தொண்ணூறு. அப்போது கீழே இருங்க இருங்க, ஒன் செகண்ட் ஒன் செகண்ட். இதில் தொண்ணூறா என்னன்னு பார்த்துருவோம். இடத்துல பாருங்களேன், நம்ம ஒரு தப்பு பண்ணியிருக்கோம். என்னன்னா, நீங்கள் அதான் இது இங்கே ரெண்டு தானே வரணும், ஏன் மூணு போட்டேன்? ஆக்சுவலி மூணாவது பேரில் ரெண்டு வராது, அப்படியே இறங்க. ஆனால் நான் மூணு தவறாக போட்டேன், அதான் மிஸ்ஸிங். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல ரெண்டுன்னு வரும். கரெக்டா? அப்போ ஈர் மூணு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு ஆறு அறுபது, பன்னெண்டு அஞ்சு அறுபது, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ அஞ்சாவது பேரில் எதை பெருக்கணும்? அது பாதியாத்தி பாதியாக்கி ஒரு ஜீரோ போட்டுக்கணும். அப்போது நான் என்ன பண்ணோம்? பன்னெண்டு பாதியாகினா ஆறு, ஒரு ஜீரோ போட்டால் அறுபது. ஓகேங்களா? இந்த இடத்த தான் ஒரு நம்பர் நான் தப்பாக போட்டுட்டேன், மற்றபடி ஈஸி. அப்போ அறுபது. அப்போ ஒன்று பை அறுபது ஆப்ஷன் டி தான் சரியான விடை. முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்க, மறுபடியும் நீங்கள் தப்பாக போடலாம் இல்லை, கரெக்டாக தான் போகிறேன். இந்த இடத்துல இறக்கும் போது எழுதுகிற மிஸ்டேக் ஆகிடுச்சு. ஓகேங்களா? புரியுதுங்களா? ரைட்டுப்பா. அடுத்தது ஆறாவது கொஸ்டின். இது உங்களுக்கு ஹோம் மார்க்காக தரேன், நீங்களே போடுங்க. நாலு பை ஒன்பது கமா ரெண்டு பை அஞ்சு கமா ஆறு பை எட்டு கமா ரெண்டு பை ஐந்தின் மீ பே மீ பேவா ஹெச்சிஎஃப் என்ன? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுங்க, ஹெச்சிஎஃப்னா என்ன பண்ணும்? மேலே இருக்கிற நம்பருக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற நம்பருக்கு L C M கண்டுபிடிக்கணும். எத்தனை வந்து அந்த இடத்துல வச்சிங்கன்னா ஆன்சர் வந்துடும். ஆப்ஷன் ஏ ஒன்று பை நூற்றி எண்பது, பி ரெண்டு பை நூற்றி எண்பத்தொன்று, சி ரெண்டு பை முந்நூற்றம்பது, டி ஒன்று பை நூற்றி நாற்பத்தி ரெண்டு. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டு கொஸ்டின் கொடுத்துட்டேன், போதுங்க. நான் இந்த கணக்கு அடுத்த நாலு கணக்கு நான் தனி ஒரு வீடியோவில் போடுறேன், ஏன்னா கன்ஃபியூஷனே இல்லாமல் இருக்கும். முதல்ல இதை புரிஞ்சுங்க, அடுத்த வீடியோவாக இதான் போடுவேன். இதில் பார்த்துங்க, எதுன்னா இந்த பின்ன, அதாவது புள்ளி வச்ச நம்பர் வரது. சரிங்களா? புள்ளி வச்ச நம்பர் வரது ரொம்ப ஈஸி தான், இது புரிஞ்சா அது ரொம்ப ஈஸி. சரிங்களா? ஸோ இதுவே இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. அது எடுத்துனா இன்னும் ஒரு இருபது நிமிஷம் ஆகும்னு வச்சுங்க, நாற்பது நிமிஷம் ஆகிடும், பெரிய வீடியோ ஆகிடும், நீங்கள் தூங்கிடுவீங்க. இப்போ நீங்கள் பாதி பேர் தூங்குறீங்க. ஸோ அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். மறக்காமல் ரெண்டு கொஸ்டினுக்கு ஹோம் ஒர்க் போட்டுருங்க. Bye brother and sister.